திமுக அணிக்குள்ள தேமுதிக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கூட்டணி தொடர்பான இறுதி பட்டியலை சனிக்கிழமைக்குள்ள ஸ்டாலின் வெளியிடுவார்னு திமுக வட்டாரங்கள் சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான அணியில காங்கிரஸ், மதிமுக, விசிக, சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் கட்சி இதெல்லாம் இணைஞ்சிருக்கு. அதிமுக தலைமையிலான அணியில பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் சேர்ந்துடுச்சு. இதற்கான கூட்டணி ஒப்பந்தமும் கையெழுத்தாயிடுச்சு. திமுக அணியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தேமுதிக எந்த பக்கம் போகும் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் விடையே தெரியல. கடந்த 19ஆம் தேதி சென்னை கிரவுன் பிளாசா ஹோட்டல்ல அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டு அன்னைக்கு தேமுதிக வரவை பெரிதும் எதிர்பார்த்திருந்தாரு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். தேமுதிக கிட்ட இருந்து உறுதியான சிக்னல் வராதனால விருகம்பாக்கத்தில் இருக்கிற விஜயகாந்தின் வீட்டுக்கே போய் பியூஷ் கோயல் அவர்கிட்ட பேசினாரு, உடல் நலத்தையும் விசாரிச்சாரு. ஆனா அங்க எந்த விதமான உடன்பாடும் எட்டப்படல. இதன் தொடர்ச்சியா தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், நடிகர் ரஜினிகாந்த் ஆகியோர் விஜயகாந்தை சந்திச்சு பேசியிருக்காங்க. இதை கவனிச்ச திமுக சீனியர்கள் அவர்களே சந்தித்து பேசும்போது ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து நீங்க போகாம இருந்தா நல்லதல்ல அப்படின்னு வலியுறுத்தியதன் பேர்ல விஜயகாந்தை சந்திச்சு பேசினாரு மு.க.ஸ்டாலின். இந்த சந்திப்புக்கு பிறகு மீடியாக்கள்கிட்ட பேசும்போது மு.க.ஸ்டாலின் விஜயகாந்தின் உடல்நலத்தை விசாரிக்கத்தான் வந்தேன், அரசியல்லாம் எதுவும் பேசலன்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா இந்த சந்திப்புக்கு விளக்கம் கொடுத்த பிரேமலதா அரசியல் உட்பட அனைத்தும் பேசப்பட்டதுன்னு வேறொரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவரது இந்த விளக்கத்தை திமுக தரப்புல உன்னிப்பா கவனிச்சாங்க. தேமுதிகவை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கு திமுக முயற்சி செய்வதை அறிந்த எடப்பாடி பழனிசாமி தேமுதிக உட்பட சில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னதா தேமுதிக வந்தா மகிழ்ச்சி, வராவிட்டா கவலை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு அமைச்சர் ஜெயக்குமார். அதே வேளையில அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் வாக்கு வங்கி இல்லாத கட்சின்னு தேமுதிகவை விமர்சனம் செஞ்சிட்டாரு. பாமகவை போலவே தேமுதிகவும் ஒரே நேரத்துல அதிமுகவோடும் திமுகவோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்குது. இதுல திமுகவோட நடந்த பேச்சுவார்த்தையில சுமூக உடன்பாடு எட்டப்படலைன்னு அழுத்தமா சொல்றாங்க அண்ணா அறிவாலய நிர்வாகிங்க. தேர்தல் களத்துல தங்களுக்கு டிமாண்ட் இருப்பதை போன்ற தோற்றத்தை பிரேமலதாவும் சுதீஷும் ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க. இருந்தாலும் விஜயகாந்துக்காக திமுக தலைவர் இறங்கி வந்தாரு. இதனை அடுத்து திமுக சீனியர்கள் சிலர் சுதீஷிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதுல 4 சீட்டுகளை ஒதுக்குறோம், ராஜ்யசபா சீட்டை உறுதியா ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா சுதீஷ் தரப்புல 4 சீட்டுகளோட ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பா வேணும்னு வலியுறுத்தியிருக்காங்களாம். ஒரு கட்டத்துல தேர்தல் செலவுங்கிற பெயர்ல பெரிய அளவிலான நிதியும் கேட்டிருக்காங்க. இதை எதிர்பார்க்காத திமுக சீனியர்கள் அவ்வளவெல்லாம் எங்களால் தர முடியாது, நிதி கொடுக்கும் முடிவுலையும் நாங்கள் இல்லை, 4 சீட்டுகளை மட்டுமே ஒதுக்க முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு தேமுதிக சம்மதிக்கலையாம். இது தொடர்பாக நடந்த பேச்சுவார்த்தைகளை ஸ்டாலினும் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அவரும் ஒரு கட்டத்தில் கடுப்பாயி சும்மா இழுத்துக்கிட்டே இருக்காதீங்க, வந்தா வரட்டும், இல்லைன்னா வேறு வேலையை பாருங்கன்னு உறுதியாக சொல்லிட்டாராம். இப்போதைக்கு திமுக தரப்புல 90% அளவுக்கு தேமுதிகவுக்கான கதவுகள் அடைக்கப்பட்டே இருக்கு. மீதமுள்ள 10% முயற்சியை சீனியர்கள் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவர்கள் வைக்கும் டிமாண்டுகளை ஏத்துக்கிற முடிவுல ஸ்டாலின் இல்லைன்னு உறுதியா சொல்றாங்க.